முதலிரவு மட்டும் தான் என் கூட இருந்தாரு.
ஆ காடம் ஆ மாமனாரு.
இப்ப விடிஞ்சோட்டே என் கணவரை காணோம். என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு பெரிய எங்க மாமனாரு, எங்க மாமனாரை கூப்பிட்டு எங்கெங்க போனாங்க எங்க வீட்டுக்காரரு, உங்க மகன் எங்க போனாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அவர்கிட்ட சொல்லிட்டே பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ கேட்டுட்டு ரைட்.
அதனால என்னங்க மாமனாரே,
ம்
வருவார் வருவார் என்று பார்த்தேன்.
மாமா
ஆஹா
நேற்று தான் எங்களுக்கு ஒரு நல்ல நாள் சொல்லி எல்லாம் குறிச்சு நேற்று தான் ஒன்னா சேர்ந்தோம்.
ஆமா. ஆஹா சரி.
அப்படி இருக்கும் பொழுது இது அதிகாலை பார்க்கும் பொழுது உங்க மகனை காணோம், எங்ககிட்டயும் எதுவுமே சொல்லவே இல்லை, தெரியல.
ஆஹா ஆ ஆஹா
உங்ககிட்ட எதாவது சொன்னாங்களா இல்ல உங்களை பார்க்க வந்தாங்களா?
ஆஹா
இத்தனை நாள் கல்யாணம் நாள் என்று, ஆனால் கல்யாண வேலையிலே இருந்து விட்டோம்.
ஆமா.
அதனாலே ஆனால் நாட்டு மக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் அல்லவா?
சரி.
அதனால எங்கேயா வேட்டையாட சென்று இருப்போம். அம்மா வந்து விடுவான், கவலைப்பட வேண்டாம்.
அப்படியா? சரிங்க. இருந்தாலும் எனக்கு புது இடம் புது பழக்கம் எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆஹா
அதனால உங்ககிட்ட கேட்கலாம்னு சொல்லி கேட்டேன்.
ஆஹா ஆ சீக்கிரமாக வந்து விடுவான்.
இப்ப எனக்கு பயம் இல்லை. ஏதாவது வேட்டையாட போயிருப்பாங்க, இல்லை என்றால் நகரவலமா போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
சரி, சந்தோஷம். இதுக்கு மேல எனக்கு பயம் இல்லை. என் கணவர் இப்ப போனாலும் இதோ இரவு நேரத்துல வந்துருவாரு. சரிங்க மாமா, ஆகட்டும் மாமா.
கண்டிப்பாக வந்துடுவான், கவலைப்பட வேண்டாம்.
யாருங்க?
வாடி தேவடியா முண்டைய
ஏய்
தெய்வ கன்னிகள்பா.
ஏமா வேற புடவையெல்லாம் இப்பதான் கட்ட விளாடுறது.
கட்ட கட்ட நிக்கவே மாட்டேது கருமம்.
உன்னை கட்டி வர கூடுமா?
என்ன மயிருக்கு?
ஏ கட்டி விடுற விட்ரி நாதிர மட்டும் கட்டி விடுறேன்.
என்ன உனக்கெல்லாம் கழட்டுறதுக்கு தான் தெரியும்.
இப்படி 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 இப்படி.
அம்மாமா.
ஆ அமனா அமனம்மாவா?
ஏய்
ஆ இது மூடா அதுல அந்த கீழே வேற விழுந்து போச்சு.
ஏன்டா உனக்கு?
அவருங்க நீங்கள் வந்ததுலேருந்து கண்ணு அங்கேயே தாங்க இருக்குது.
ஆனா நம்மளுடைய ஆசைக்கும் பாசத்திற்கும் அவர் இடத்துல நாம் இணங்கி விட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
அவருக்கும் திருமணமானது ஆகிவிட்டது போல.
ஆமா ஆமா.
அவருக்கும் ஒரு மனைவி இருப்பா. அதனால ஆயிரம் தான் இருந்தாலும் அவரும் நம்மளை மாதிரி ஒரு பொம்பளை இல்லையா?
ஆ பொம்பளை தான்
நம்மளுக்கு இருக்கிற ஆசை தான் அந்த பொம்பளைக்கு இருக்கும்.
இருந்திருக்கும்.
அதனால வாரத்துல இருக்கிறது எத்தனை நாள்?
ஆ ஆ 7.
சரியா 7 நாள் இருக்குது.
ஆமாம்மா.
6 நாள் இங்க இருந்துட்டாரு.
ஆ
அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம்.
ஆ ஆ யாரா விட்டதப்பா? ஒட்டீர் போடுறாங்க ஐயா.
அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அங்க கொண்டு போய் விட்டு வந்துடலாமா?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு நாள் லீவ் விட்டுறலாமே.
ஆமா, புடு போலாம்.
ஆ புறப்படு.
பாய் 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 இருக்கிறான்.
உங்களுக்கு பாயா போட்டு நான் செத்து போயிருவேன் இருக்குது.
ஏன்டா பாய் செத்து போடா தாயோலி எடுத்து போடுற சீக்கிரம்.
ஓப்பன கோலிங்கள ஆயா காலைல அந்த பாய் கொண்டு போய் ஆத்துல போட்டு போடு.
டெய்லி இதே நாடகமாக வைக்க சொல்லுங்கள் போகிறவருக்கெல்லாம்.
ஆமா இதே நடக்க வச்சா கோமாளி பெருதா வா படுவா.
அதனால என்ன மயிருக்கு? ஏன்டா 3 போட மொன்ன கூதி உனக்கு இது கூட எந்த ஆசை? எந்திரா.
ஏண்டா அப்புறம் அவரு கூட எல்லாம் படுத்த ஒருத்தர் வந்தாருல,
யாரு கூட?
அவர் மகாராஜா.
அவர் ஒரு நாட்டின் அரசன் அல்லவா?
நான் அவருக்கு மந்திரி இல்லவா?
நீ மந்திரி,
அவர் செத்து போனாங்க அந்த நாடு பூரா எனக்கு தான்.
நீ தான்டா 500 ரூபா பணத்துக்கும் 5 கிலோ அரிசிக்கும் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணி விட்ட.
உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
ஆனா
என்ன என்ன தொடாதாயா?
அவருடைய ஆசைக்கு நான் இணங்கி விட்டேன், என்னுடைய ஆசைக்கு அவர் இணங்கி விட்டார்.
எனக்கு விட்டார்.
எதனா மறுபடியும் இதே மாதிரி அவர் தூக்கிட்டு போக முடியுமா இங்க இருந்து நம்ம?
நல்லா இணுங்க இணுங்கன்னு இணுங்கி பாரு.
ஏய் சொல்றத மட்டும் உங்கட்டு.
சரி.
சரி
நம்ம அங்கிருந்து தூக்கிட்டு வந்தோம்ல அவரை, அதே மாதிரி மறுபடியும் இங்கிருந்து அவரை தூக்கிட்டு போக முடியுமா?
ஓ ஓ
அதனால நான் ஒரு தேவலோகத்தின் கண்ணி அல்லவா, அதனால அவர் ஒரு மலராக செய்து அந்த மலரை கொண்டு போய் பூலோகத்துல மட்டும் போட்டு வந்துடலாம்.
ஆ புறப்பட.
ஒரு பூவா செஞ்சிடலாம். எடுத்துட்டு போ, சீக்கிரம் ஓடு.
தான் இருக்கிறான் அந்த ஐயோ பையன்.
ஏய் என்னுடைய இது
எது யாரு?
கணவர், என் புருஷன்டி.
ஓய் கள்ள புருஷன் சொல்லு. புருஷன் அப்படியே ஊரறிய தாலி கட்டி விட்டா பௌத்துக்கு போயிட்டு வந்துரு பாப்பா.
ஏய் கம்மன்ற பௌத்த கலக்குது. ஆமாமா, ஒரு மலராக செய்து விட்டோம். அதனால இந்த மலரை கொண்டு இப்பொழுது பூலோகத்துல போட்டுட்டு வந்து விடுவோம்.
போடுற
அந்த பூலோகத்தை தேடி தோழியே
தேடி வாரே. ஏய் வாடா ராஜர் புண்டை.
பூலகமா தோழியே தன்னை தேடி.
இதோ மீண்டும் இரவாகிவிட்டது. என் கணவரை காணோம். சரி, இருந்தாலும் இரவு நம்ம எங்க போக முடியும்?
அப்படி
அதனால வீட்டோட தான் இருந்தாகணும்.
ஆமாம்மா.
அதனால மீண்டும் படுத்து தூங்குவோம்.
தேவி கண்ணே, ஆஹா,
சுவாமி வந்துட்டீங்களா?
என்ன உன்னை மறந்து ஒரு நாள் இருக்க முடியுமா?
நான் காண்பது கனவா இல்ல நினைவா?
உன்னுடைய மனதுக்கு எப்படி வருவதோ அப்படி வைத்துக்கொள்.
அப்படியா? இதுவரை நீங்க என் கூட இல்லாத மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தோன்னு நீங்க இருக்கிறீங்க.
இல்லை இல்லை
அவர் ஊர் சுத்த போயிட்டாருங்க.
தானே, இல்லை இல்லை, எப்பொழுதும் உன்னோடத்தில் தான் இருக்கிறேன்.
ஓ அப்படியா?
படு.
ஓ சரிங்க.
எப்படி என் மனைவி? இருங்கடா, என்னடா கபடி சம்பளம் தராங்க உங்களுக்கு? இல்ல சிங்கிள் சம்பளம். கொலாய மூடிட்டு இருங்களே. சரி ரைட். தேவி, ஆஹா,
அதே அங்க
பாணி பாங்கிமார்களா, ஆனா
தேங்காவும் தண்ணீர்
ஆ
எதற்காக என்னுடைய கணவரை கொண்டு வந்து நான் இங்க விட்டு விட்டேன்?
எதற்காக?
அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி விட்டது. நான் ஒரு மை வைத்தேன் அல்லவா, அந்த மை விஷயமானது அந்த அவருடைய மனைவியை பார்த்தா என்னை பார்த்த மாதிரியே இருக்கணும்.
ஆமா. போடுறோம்.
ஆமா, எதெல்லாம் கண்ணுக்கு பாக்குறார்களோ இந்த அஸ்வினியாகவே தெரிய வேண்டும் அப்படி என்பதற்காக கொண்டு வந்த இன்றைக்கு ஒரு நாள் இங்க விட்டோம்.
ஆஹா.
அதனால மீண்டும் நம்மளுடைய லோகத்திற்கு இவர் தூக்கிட்டு போயிருவான்.
புறப்படு போகலாம்.
என்ன மீன் எல்லாம் அப்பா உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு, என்னன்னு தெரியல.
தெரியலையே,
மேல பூவு போட்டு எல்லாமே கலைஞ்சிருக்குது, ஆடை எல்லாம் இப்படி கலைஞ்சிருக்குது, என்னன்னு தெரியலையே.
இருக்குது கலைஞ்சிருக்குது, பூவெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என் கணவர் என் கூட இருந்தாரு. மறுபடியும் காலையில விடிஞ்சு பார்த்தோன்னே என் வீட்டுக்காரரை காணோம், எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
காணுமே, தெரியல. சொல்லாத பிடிக்க, சொல்லாத பிடிக்காது ஓடுறாரு.
உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்குதே. அம்மா என்னன்னு தெரியவில்லையே. என்றைக்கும் இல்லாதபடி மயக்கமா வர மாதிரி இருக்குது.
இருக்குது.
உடம்பெல்லாம் வலியா இருக்கு. அதாவது வாந்தி எல்லாம் வருது, என்னன்னு தெரியல.
வருது.
என் கணவரும் கூட இல்லை, வருவது போல் இருக்குது.
இல்ல
மறுபடி எங்க போறாருன்னு தெரியல, ஒண்ணுமே தெரியலையே.
தெரியல.
வாந்தி வாந்தியா வருது, மயக்க மயக்கமா வருது, வாந்தி எல்லாம் இப்படி வந்துட்டே இருக்குது, என்னன்னு தெரியலையே.
ஐயோ வருது.
அதனால என்னதான் இருந்தாலும் பெரியவங்க கிட்ட சொல்லிதானே ஆகணும்.
ஆமா ஆமாமா.
பக்கா வாந்தி இப்படி வருதுக்கா, தயிர் தயிரா மாசமா இருப்பனா?
பித்த வந்தியா இருக்குமா?
அதான் வாந்தி வருதுங்கிறிய, மருத்துவ கிழவி ஏதோ பாருமா.
ஆயா
மருத்துவ ஊசி வா. தொட்டு பாரு, தொட்டு பாரு, கையை பிடிச்சு பாரு. நாய் துடிக்குதா இல்ல இதுன்னு பாரு. எந்த அங்க வயிற்று பிடிக்கிற, அங்க பிடிக்காதாயா, கையை பிடி.
அம்மா, இதோ இந்த மருது ஆயா சொன்னாங்க.
இங்க புடிச்சுதான் சொல்லுவியா?
எங்க வீட்டு அரண்மனையில் கூடிய மருது ஆயா கிட்ட கேட்டேன், அம்மா இப்படி வாந்திய மயக்க மச இதெல்லாம் வந்தா நீ மசகியா தான் இருப்ப, உனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது, இப்படி கட்டி கட்டியா வாந்தியெல்லாம் எடுக்கிற, நீ முழுகாம இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா,
இந்த சந்தோஷமான விஷயத்த எங்க வீட்டுக்காரர் தான் காணோம்.
காணோம்.
எங்க மாமனார் கிட்ட சொல்லணுமில்ல, போய் சொல்லட்டா?
சொல்லணும் சொல்லணும்.
மாமா
மாமா நாரே.
மருமகளே, என் மீண்டும் மனதிலே குழப்பமா?
மாமா
என் மகன் வந்து விட்டானா?
மாமா, ஒருவேளை எனக்கு பிரம்மையா தெரியல, இப்பதான் நைட்டு மாதிரி என் கூட இருந்தாரு, மறுபடியும் காணோம்.
சரி.
எனக்கு உடம்பெல்லாம் ஒரே பகலானது வலியா இருக்கு, என் உடம்பெல்லாம் எல்லாமே களைஞ்சிருக்கு, என் பூவு போட்டு எல்லாம் களைஞ்சிருக்குது அப்படின்னு நினைச்சு நான் எந்திரிச்சு நின்னு பாருங்க, உடம்பெல்லாம் மயக்கம் வர மாதிரி இருக்குது.
ஓஹோ,
வாந்தினா வாந்தி ஓ ஓ ஓ வாந்தி எடுத்துட்டேன். அதனால ஆயா ஒரு ஆயா கிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க, அம்மா நீ மாசமா இருக்குன்னு சொன்னாங்க.
சரி. என்னது,
மாசமா இருக்கிறேன்னு.
மாசமா இருக்கிறியா?
ஆமா
என் மகனாகப்பட்டவன் அரண்மனையில இல்லை, கணவனை காணவில்லை காணவில்லை என்று தினந்தோறும் என்னிடம் வந்து ஆனால் சஞ்சலமாக சொல்லிவிட்டு இன்றைய தினம் மகனாகப்பட்டவனே அரண்மனை இல்லாத போது நான் மாதமாக இருக்கிறேன் என்று ஒரு மாமனாரிடமே வந்து கொஞ்சம் கூட நெஞ்செழுத்தம் இல்லாமல்
3 மாசங்க.
ஆமாங்க மாமா, நான் மாசமா இருக்குன்னு சொன்னாங்க மாமா.
சொல்கிறாய். அப்படியா?
மாசமா இருக்குன்னாங்க.
என் குடியை கெடுக்க வந்த மாவியே!
என்ன அடிக்க வராங்க, பெருமைப்படுவாங்க.
ஏ ஐயவஞ்சக்காரி, ஆச்சக்காரி, அதிகாரி! ஐ ஐ
என்ன குற்றம் செய்தே எந்தனை அடிக்கின்றீரே? ஐயோ அம்மா, என் மாமா,
நாரே.
மாமாடாரே, மாமா நான் என்ன குற்றம் சாமி செஞ்சேன்? மாமா நான் என்ன குற்றம் செய்தேன்?
ஓஹோ, அப்படியா?
மாமா எந்தனை அழைக்கின்றீரே மாமா பொன்னாட மேனி என்ன மாமா?
வாடா இங்கே.
ஐயோ என்னங்க மாமா, மாமா, ஐயோ ஐயோ ஓ என் மாமா, மாமனாரே,
சண்டாளி நயவஞ்சக்காரி.
நான் என்ன மாமா குற்றம் செய்தேன்?
ஏய்
என்ன அறியாத இப்படி போட்டு அடிக்கிறீங்களே மாமா? மாமா என்ன பாவம்?
ஓஹோ
மாமா
Boopathisaran. சரண்.
மாமா குற்றம் செய்தேன்
ஓஹோ, அவ்வளவு நெஞ்சிரக்கமா உனக்கு.
அண்ணா எந்தனையோ மாமா அடிக்கின்றீரே.
நயவஞ்சக்காரி.
நான் என்ன மாமா தவறு செஞ்சேன் அடிக்கிறீங்களே?
ஏய்
என் பொன்னான
ஓஹோ,
ஐயோ மாமா மேலே எல்லாம் மாமா புண்ணாக மாமா நோகுதையா.
அடியே நயவஞ்சக்காரி.
நான் ஒரு பாவமும் செய்யாத சண்டாடி இப்படி அடிக்கிறீங்களே. ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா, நான் ஒரு குற்றம் செய்யலையா மாமா?
சண்டாளி நயவஞ்சக்காரி, சதிகாரமிட்ட பதிமழகி. இத்தனை நாளாக திருமணம் செய்து அன்று நாள் முதல் இன்று நாள் வரை மாமா உன் மகனாகப்பட்டவன் தினந்தோறும் எங்கே சென்று விடுகிறான், காணவில்லை காணவில்லை என்று என்னிடம் சொல்லிவிட்டு இன்றைய தினம் மகனே அரண்மனையில் இல்லை, ஆனால் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று என்னிடம் சொன்னால் இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாராக இருக்க முடியும்?
நயவஞ்சக்காரி, என் மகனால் இந்த கருவாகப்பட்டது உருவாகவில்லை, கண்டவனால் இந்த கருவாகப்பட்டது உருவாகி இருக்கிறது.
ஐயோ ஆண்டவா, ஆண்டவா, ஐயோ நான் என்ன செய்வேன்? ஆனாதோ இந்த மோசம். ஐயோ அம்மா, ஐயோ ஓ தெய்வமே, நான் என்ன செய்வேனோ?
ஓஹோ
ஒரு பாவம் அறியாத பாவைக்கு பேருப்பட்ட பக்கமா ஆண்டவா. ஐயோ நான் தாயில்லா பிள்ளை என்று,
ஓஹோ,
ஐயோ நான் தாயில்லா பிள்ளை என்று, ஐயோ தாயில்லா பிள்ளை என்று என்ன தவறாக என்ன வேண்டாம்.
ஐ,
ஓ என் தெய்வமே, நான் என்ன செய்வேனோ? தாயில்லாத பிள்ளை தவறான பிள்ளை என்ன பேசுறாங்களே, ஒரு சூதுவால் அறியாத சண்டாளி இப்படி நிலைமையா? ஐயோ வேண்டாம் மாமா,
ஐயோ நயவஞ்சக்காரி, ஏய்,
மாமா மாமா வார்த்தை கேளா
ஆஹா,
மாமா சண்டாளி மாமா நான் இல்ல.
ஐயோ நயவஞ்சக்காரி, கதியாகப்பட்ட மதிவாளை. எப்படி எப்படி?
மாமா, நான் பிறந்த நாள் முதலாக நான் தாய் முகத்தை பார்க்காமல் வளர்ந்தவள் தான் நான்.
ஆஹா ஆஹா
அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட என்னுடைய தந்தையார் வளர்ப்பில் நான் நல்லபடியாக தான் நான் வளர்ந்தேன்.
ஆஹா
எங்க அப்பா அப்பயே சொல்லிதானே கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க.
ஆஹா.
என் மகளாக பட்டவளை ஒருபோதும் ஒரு நாள் அடிச்சு ஒதுது நான் கிடையாது. என் மகளையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். டேய் பேசுங்க கொஞ்சம்.
என் மகளையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், கண்ணுக்கு கண்ணாக நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு எங்க அப்பா சொல்லிதான் விட்டாங்க. அன்று முதல் இன்று நாள் வரையிலும் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக பிறந்த வீடு போனா புகுந்த வீடு தான் பொண்ணுக்கு கதி அப்படின்னு சொல்லி நீதியாக தானே நான் வாழ்ந்து வந்தேன். அம்மா, தாயில்லாத பாவின்னு சொல்லி என்ன இப்படி தவறா நினைக்கிறீங்களே மாமா, நான் பொய்யா சொல்ல போறேன். இதோ இரவில் பார்த்தால் உங்க கணவன் மகனாகப்பட்டவர் இருக்கிறாங்க, பகலில் பார்த்தால் இருக்க மாட்டேங்கிறாங்க. இந்த 6 நாளும் அப்படிதான் நானும் தினமும் பாக்குறேன். இதோ நகரவளம் போயிருப்பாங்கன்னு நீங்க சொன்னீங்க. அதனால நம் கணவர் ஏதாவது ஒரு வேலைக்கு தான் போவாரு, வேண்டான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி இரவில் மட்டும் எங்க கூட இருக்கிறாரு. இந்த 6 நாளா ஒன்றா இருக்கும் பொழுது ஏதோ எனக்கே அறியாமல் இப்படி நான் மாசமா இருக்குன்னு எனக்கு சொல்லிதான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது என் மகனே இல்ல, நீ யாருக்கிட்ட போய் பிள்ளை வாங்கல அப்படின்னு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நீங்க என்ன கேட்கலாமா?
அடே சண்டாளி, அடி சத்தமாடு பொழுதுக்குமா அயமஞ்சக்காரி நாத்தக்காரி, ஏய் அடி சத்தமாடு பொழுதுக்குமா உன் சித்திர கதைகள் வெல்லுமா?
நான் அந்த மாதிரி தவறு செய்ய
ஏய் என்னிடமே வா, சொல்லாமல் விடுவேனா? நயவஞ்சக்காரி, இதோ தாய் சிறு வயதிலிருந்தே இல்லாமல் ஒரு தந்தையினுடைய அரவணைப்பிலே வளர்ந்தவள் நீ. இதற்கு மேலாவது என் மகனை திருமணம் செய்து நன்றாக ஒழுக்கமாக இருப்பாய் என்று மனக்கோட்டை கட்டினேன். ஆனால் இத்தனை நாட்களாக திருமணம் செய்து அன்று நாள் முதல் இன்று நாள் வரை மகனாகப்பட்டவனே இல்லை. ஆனால் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று வாய் கூசாமல் என்னிடமே சொல்கிறாயே. ஆனால் தாய் இல்லாத ஒரு தந்தை வளர்ப்பு வளர்ந்தனால் நீ ஒரு தாசி தேவடியாவாக மாறிவிட்டாய். ஐயோ,
தாய் இல்லாமல் வளர்ந்த பிள்ளை தாசி வேசுன்னு சொல்றாங்களே. என்ன பெத்த தாய் இருந்தா எனக்கு இந்த நிலைமையெல்லாம் வருமா? அப்படி நான் நீதி கெட்டா போயிட்டேன். இந்த ஊரறையும் உலகறையும் நான் கல்யாணம் செஞ்சு என் கணவரோட தானே நான் வாழ்ந்தேன். ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இவங்க ஒரு மகளா என்ன பார்க்க வேண்டும். இவங்க மனசார 5 மனம் ஒன்னா கூடி தாசி பேசி தேவடியான்னு பேசுறாங்களே. இந்த பூமியில நான் எதுக்கு பிறந்த ஆண்டவா? பெண்ணாக நான் பிறந்தது விதியோ, ஐயோ அம்மா விதியோ அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியோ ஆண்டவா. கண்ணாக நான் பிறந்தேன் தனியா. ஐயோ ஐயோ தனியா. அந்த கடவுளுக்கும் கண் வெளிச்சம் நானா. ஆண்டவா. ஓடாத தேரை போல நானே. அம்மா நானே.
ஏய், பேசாதீங்க.
என்ன ஓட்டி செல்ல ஒருவரையும் காணோம்.
அடியா சண்டாளி, ஆண்டாண்டு காலம் அணுகாலும் நீ சொல்வதெல்லாம் நம்புவதற்கு இந்த நாட்டு மன்னன் நான் என்ன?